விமான நிலையத்தையே தாறுமாறாக உடைச்சு போட்ட vijay ரசிகர்கள், அதே போல vijay அவருடைய தொண்டர்கள், கேலி கூத்து ஆன vijay அவருடைய இன்னைக்கு நடந்த திருச்சி மாநாடு, இதை பார்த்து அதிருப்தியிலையும் அதிர்ச்சியிலையும் ஒட்டுமொத்த நம்ம தமிழக மக்கள் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்காத பரபரப்பான சம்பவம் இன்னைக்கு vijay அவருடைய முதலாவது தேர்தல் பிரச்சாரத்திலேயே மிகப்பெரிய பிரச்சனைகள் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவான டீட்டெயில் விவரத்தோட இந்த வீடியோவை பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது vijay அவர்கள் இன்னைக்கு காலையில சுமார் 10 மணி அளவிலேயே அவர் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்கிட்டாரு. ஆனா இந்த மாநாடு, இந்த தேர்தல் பிரச்சாரம் துவங்கின நேரம் என்னமோ பார்த்தீங்கன்னா மத்தியானம் 3 மணிக்கு தான். அது வரைக்கும் vijay அவர்கள் திருச்சிக்கு வந்து அவர் விமான நிலையத்துல லேண்டிங் ஆயிருந்தும் ரசிகர்களை பார்க்காம வெயில் கொஞ்சம் இறங்கினதுக்கு அப்புறமாக தான் அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரம், முதலாவது தேர்தல் பிரச்சாரத்தை திருச்சியில இருந்து துவங்கியிருக்காரு. இப்படி இருக்க vijay அவர் 10 மணிக்கே திருச்சிக்கு வந்துட்டாரு அப்படின்னு பிரச்சாரத்துக்காக அங்க 10 மணியில இருந்து மத்தியானம் 3 மணி வரைக்கும் ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவுல வெயில்ல, கொளுத்துற வெயில்ல காத்திருந்து எல்லாருமே குடிக்க தண்ணி கூட இல்லாம நிறைய பேர் மயக்கம் போட்டு கீழே விழற சம்பவம் vijay அவர் நடத்தியிருந்த இந்த கூட்டத்திலையுமே நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம vijay அவர்கள் காலையில 10 மணிக்கே அவர் ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்குறாரு அப்படின்னு தெரிஞ்சதுமே ஏர்போர்ட்லயே vijay ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாருமே பயங்கரமா மிகப்பெரிய அளவுல கூட்டிட்டாங்க. இதனால ஏர்போர்ட்ல அங்க வைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு சுவர், பாதுகாப்பு அரண் இது எல்லாத்தையுமே உடைச்சிக்கிட்டு vijay அவரை பார்க்கறதுக்கு நேரடியாக ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாருமே ஏர்போர்ட்டுக்கு உள்ளே அவங்க புகுந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால அங்க இருந்த செக்யூரிட்டி கார்டு, பாதுகாவலர்கள் இவங்க எல்லாருமே அங்க திடீர்னு இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் கூடினது, அதே போல அவங்க எல்லாருமே உடைச்சிக்கிட்டு ஏர்போர்ட் அங்க இருந்த அந்த பாதுகாப்பையே கேள்விக்குறி ஆகிற மாதிரி அங்க ஏர்போர்ட்ல இருந்த மக்கள் அவங்களுடைய பாதுகாப்பு இது எல்லாமே கேள்விக்குறி ஆகிற மாதிரி ஏர்போர்ட்டை உடைச்சிக்கிட்டு உள்ள விஜயை பார்க்கறதுக்காக ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவில் ஏர்போர்ட்டுக்கு உள்ளேயே பூந்துட்டாங்க. இதனால திருச்சி ஏர்போர்ட்டே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பதட்டமான சூழ்நிலை பல மணி நேரம் அங்க தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதே போல vijay அவர்கள் பேச போற அந்த கூட்டம் அந்த இடத்துலையுமே விஜய்க்காக ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாருமே பல மணி நேரம் தாங்க முடியாத வெயில்ல காத்திருந்து காத்திருந்து மயங்கி விழுந்து நிறைய மக்கள் குழந்தைகள் எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவில் எல்லாருமே பயங்கரமா அவதிப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா கரெக்டா 3 மணிக்கு பேச வந்த vijay அவர்கள் சரியா ஒரு 20 நிமிஷம் கூட முழுசா அவர் பேசல. அதுக்குள்ள அவருடைய பேச்சை தேர்தல் பிரச்சாரம், அதாவது திருச்சியில இருந்து தான் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கினாரு. அதே மாதிரி நானும் இங்கிருந்து என்னுடைய முதலாவது 2026 தேர்தலுக்கான பிரச்சாரத்தை துவங்குறேன் அப்படின்னு திருச்சியில இருந்து தற்போது vijay அவர்கள் அவருடைய பிரச்சாரத்தை அந்த வேன் மேலே இருந்தே vijay அவர்கள் பேசிட்டு ஒரு 15-20 நிமிஷம் பேசிட்டு அவருடைய முதலாவது தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சுக்கிட்டு vijay அவர்கள் போயிட்டாரு. ஸோ இன்னைக்கு காலையில இருந்து அதே போல vijay அவர்கள் பேசிட்டு போன வரைக்கும் இந்த பொதுக்குழு கூட்டத்திலையுமே அதே போல ரசிகர்கள் அலப்பறை எல்லாத்துலேயுமே என்னென்ன பிரச்சனைகள் நடந்துச்சு அப்படின்னு முழு டேட்டா கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா வீடியோ மூலியமாக வெளியாயிருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படிங்கிறத இங்கே நீங்களே பாருங்க.
தம்பி தயவு செஞ்சு பாருங்க, இங்க பாருங்க, தள்ளாம இருங்க தயவு செஞ்சு. தம்பி இந்த நடுப்பகுதியில் இருக்கவங்க தயவு செஞ்சு தள்ளாதீங்க. அத கொஞ்சம் தள்ளாம நில்லுங்க தலைவரே, இங்க கொஞ்சம் தள்ளாம நில்லுங்க தயவு செஞ்சு.
கொஞ்சம் காத்தோட விடுங்கப்பா.
உட்கார வைங்கப்பா, பத்து கொஞ்ச நேரம் உட்கார வைங்கப்பா.
கொஞ்ச நேரம் உட்கார வச்சு கூட்டு போப்பா.
தம்பி, தயவு செஞ்சு பாருங்க, இங்க பாருங்க, தள்ளாம இருங்க தயவு செஞ்சு. தம்பி, இந்த நடு பகுதியில் இருக்கவங்க தயவு செஞ்சு தள்ளாதீங்க. அத கொஞ்சம் தள்ளாம நில்லுங்க தலைவரே, இங்க கொஞ்சம் தள்ளாம நில்லுங்க தயவு செஞ்சு.
ஏறாத ஏறாத, ஏறாம ஏறாம.
கொஞ்சம் காத்தோட விடுங்கப்பா.
உட்கார வைங்கப்பா, ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் உட்கார வைங்கப்பா.
பா, கொஞ்ச நேரம் உட்கார வச்சு கூட்டு போப்பா.